Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். பிக் பாஸ்ல டார்ச்சர் டாஸ்க் அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே ஃபேமஸ். தமிழ்ல நமக்கு தெரியாம இருக்கலாம், பட் தெலுங்கு ஹிந்தில எல்லாருக்குமே இந்த டார்ச்சர் டாஸ்க்கை பத்தி தெரியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சீசன் செவன்டீன் வந்து ஹிந்தியில நடந்து முடிஞ்சுது. ஸோ அதுல கூட இந்த டார்ச்சர் டாஸ்க் அப்படிங்கிற விஷயம் நடந்திருந்தது. எல்லாருமே அதுல நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு என்னப்பா இப்படி பண்றீங்க, மனுஷங்களை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறீங்க, இந்த அளவுக்கு மோசம் பண்றீங்க, இது வந்து மனித உரிமை மீறல் தெரியுமா அப்படின்லாம் பேசுனாங்க. நிறைய நெகட்டிவ் பப்ளிசிட்டி அப்படிங்கிறது தான் அந்த விஷயத்துக்கு நடந்தது. பட் ஓவராலா பாக்குறப்போ இந்த விஷயம் அப்படிங்கிறது அந்த சீசனுக்கு பெனிஃபிட்டா தான் இருந்தது. அந்த சேனலுக்கு டிஆர்பி அப்படிங்கிற விஷயத்த இந்த டார்ச்சர் டாஸ்க் அதிகப்படுத்தி தான் கொடுத்தது. ஸோ அதே விஷயத்தை தான் இப்போ தமிழ்ல நடந்துட்டு இருக்க சீசன் எயிட்ல விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ணக்கூடிய இந்த சீசனுக்கு பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியாகி இருக்கு. பொதுவா இந்த டார்ச்சர் டாஸ்க் அப்படின்னா என்னன்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. என்ன அப்படின்னா மனுஷங்களை கொடுமைப்படுத்துறது தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்கள வந்து அவங்களால முடியாம தாங்க முடியாத அளவுக்கு கொண்டு போயிட்டு டார்ச்சர் பண்றது தான். இதை மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஹிந்தியில நடந்திருக்கு. நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்ப அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள, அவங்கள வந்து ஒரு இடத்த அடைச்சு போட்டுட்டு இப்ப நம்ம மனித காதுகளுக்கு வந்து ஒரு டெசிமல் வரைக்கும் தான் கேட்க முடியும். அதுக்கப்புறம் சவுண்ட் வந்தா நம்மளால கேட்க முடியாது. நம்ம தப்பிச்சு ஓடணும்னு பார்ப்போம், காதை அடைச்சுப்போம். அதை தாண்டி போனா ரத்தம் கூட வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை மாதிரி சவுண்டு வச்சு அவங்கள வந்து ஒரு ரூமுக்குள்ள போட்டு அடைச்சு வைக்கிறது அப்படிங்கிற விஷயம் நடக்கும். அதே மாதிரி இந்த பாத் டப்லாம் இருக்கும்ல, அதுக்குள்ள வந்து மாட்டு சாணம், குதிரை சாணம், இதை மாதிரி விஷயங்கள்லாம் கரைச்சி ஊத்தி வச்சுட்டு அதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த அளவுக்கு மோசமா அந்த அளவுக்கு நாத்தம் தரக்கூடியதா இருக்கும். ஸோ அதுல வந்து எந்த கண்டஸ்டன்ட் வந்து ரொம்ப நேரம் படுத்திருக்காங்க அப்படின்லாம் செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி விஜய் டிவில வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம், எதையாவது முட்டை அது இதுன்னு உடைச்சி மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் கலந்து வந்து அவங்க மேல ஊத்துவாங்க. ஸோ இதே மாதிரி விஷயங்கள் வந்து ஹிந்தியில நடந்திருக்கு. இதுல ஹைலைட்டா என்ன ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காதவங்களை கூப்பிட்டு அவங்க கையில வந்து மிளகாத்தூளை கொடுத்து நீங்க போயிட்டு அவங்க மேல பூசிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஏதோ ஓரளவுக்கு பிடிக்காதவங்களா இருந்தா போயிட்டு ஏதாவது கை காலில் பூசி விட்டு வந்துருவாங்க. பட் சுத்தமா பிடிக்காது அப்படின்னா போயிட்டு மூஞ்சில கண்ணெல்லாம் பூசினாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் கொண்டு போய் மூஞ்சில அப்படியே கொட்டிட்டு வந்துட்டாங்கன்னா என்ன நடக்கும்? ஸோ இதை மாதிரி விஷயங்கள் தான் இந்த டார்ச்சர் டாஸ்க்ல நடக்கும். ஸோ அதை தான் இப்போ இப்போ நடந்துட்டு இருக்குல்ல சீசன் எயிட், இதுல இந்த டார்ச்சர் டாஸ்க் அப்படிங்கிற விஷயம் வரப்போகுது அப்படின்னு செய்திகள் வெளியாயிருக்கு. இந்த இதுக்கு முன்னாடி ஏழு சீசன் வரைக்கும் இந்த பிக் பாஸை கமலஹாசன் அவர்கள் தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியும். அவங்க இந்த சீசன்ல இருந்து வெளியில போகிறதுக்கு இந்த டார்ச்சர் டாஸ்க் அப்படிங்கிற விஷயம் ஒரு முக்கிய காரணமா சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய காரணம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா அவருக்கு வந்து வயசாயிடுச்சு, அவரால் நின்று ஹோஸ்ட் பண்ண முடியல, அதனாலதான் சீசன் செவன்லயே உட்காந்து ஹோஸ்ட் பண்ணார் பாத்தீங்களா அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அது வந்து ஒரு சின்ன புள்ளியிலும் புள்ளியா ஒரு காரணமா வேணா இருக்கலாம். ஏன்னா அந்த டைம்ல தான் இந்தியன் டூல எந்த அளவுக்கு மேக்கப் போட்டு எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு கமல் நடிச்சிருந்தாங்க அப்படின்னு தெரியும். ஸோ அப்படிங்கிறப்போ அது வந்து ஒரு முக்கிய காரணம் கிடையாது, அது வந்து வெளியில போனதுக்கு சொல்லக்கூடிய ஒரு காரணம். பட் கமலை பொறுத்த வரைக்கும் இந்த டார்ச்சர் டாஸ்க் அப்படிங்கிற விஷயத்த விஜய் டிவியும் சரி, அங்க இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் ஹவுஸும் சரி எப்படியாவது கொண்டு வரணும், இந்த சீசன்ல டிஆர்பி அந்த ஹைப் எல்லாம் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு இதை கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்துல உறுதியா இருந்திருக்காங்க.
கமல் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு இந்த விஷயத்தை விட்டு நான் வெளியில போறேன் அப்படின்னு தான் போயிருக்காங்க. இந்த சண்டை அப்படிங்கிறது இந்த ஒரே நாள்ல இந்த ஒரே ஒரு சீசன்ல மட்டும் உருவானது கிடையாது. சீசன் அஞ்சு பிரியங்கா வந்து கண்டஸ்டண்டா உள்ள வந்தாங்க, நமக்கு தெரியும். அப்போ இருந்தே அப்போதான் அந்த சீசன் அஞ்சுல தான் கமலுக்கும் ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கும் இடையில இந்த சண்டை அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. ஏன்னா பிரியங்காவை வந்து டைட்டில் வின்னர் ஆக்கணும் அப்படின்னு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து விஜய் டிவிலேருந்து சொல்றாங்க. பட் கமல் வந்து யார் வந்து ஜெயிச்சு வராங்க, யார் வந்து இதுல போட்டி போட்டு முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு தான் அதை கொடுக்கணும், நீங்க சொல்ற மாதிரிலாம் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது அப்படின்னா நான் இங்க என்ன நடக்குது, இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, ஸோ இதுல என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த வெளியில சொல்லிடுவேன் அப்படின்லாம் பேசுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் விஜய் டிவி அமைதியாகி அந்த சீசன்ல பிரியங்காவுக்கு அந்த ரன்னர் அப்படிங்கிற இடம் கிடைக்குது. ஸோ அதுலேருந்தே தொடர்ச்சியா விஜய் டிவி வந்து ஏதாவது புதுசா பண்ணணும், ஏதாவது கான்ட்ரவர்ஷியலா பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த கமல்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா கமலை பொறுத்த வரைக்கும் கலை, அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவார். ஆனா அது முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்துக்கு நேர்மையா இருக்கணும், அந்த விஷயத்துக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு தான் அது கமர்ஷியலா ஒரு விஷயம் பண்ணா கூட அந்த கலைக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். அவருக்கு கமர்ஷியலா எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும், ஆடியன்ஸ் பல்ஸ் எப்படி, எல்லாத்தையும் தெரிஞ்சு பண்ணக்கூடிய நபர் தான். ஆனாலுமே முடிஞ்ச அளவுக்கு கமர்ஷியலா பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு கூட நேர்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். ஆனா விஜய் டிவி வந்து நிறைய விஷயங்களை இப்படி பண்ணலாம், இவங்களை அழ வைக்கலாம், இவங்களை கொடுமைப்படுத்தலாம், இதை மாதிரி சீசன் சீசன் சிக்ஸ் செவன் அதை மாதிரி நிறைய டிஸ்கஷன் அப்படிங்கிறது போயிருக்கு. பட் கமல் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லி வேணாம், இதை இப்படி பண்ணக்கூடாது, இதை இப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா பிக் பாஸ் அந்த வீடு அப்படிங்கிறது மனிதர்களை வந்து சைக்காலஜிக்கலா டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள வந்து ஒரு அப்நார்மல் ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டு, அப்நார்மல்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு நமக்கு தெரியாதுல்ல, எது ஏதோ பண்ணுவோம், அதை வந்து நம்ம ஷூட் பண்ணி அவங்களுடைய ஃபீலிங்ஸை தூண்டி விட்டு அதை வந்து நம்ம இங்க வெளியில காட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்போ அதுவே ஒரு தப்பான ஒரு கொடூரமான விஷயம். இதுல வந்து இந்த டார்ச்சர் டாஸ்க் அப்படிங்கிற விஷயம்லாம் வேணாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. பட் கடைசியில இந்த இந்த சீசன் செவன் வந்து ஓரளவுக்கு அந்த டிஆர்பி அப்படிங்கிறது விஜய் டிவி எதிர்பார்த்த அளவுக்கு கொண்டாந்து கொடுக்கல. ஸோ அப்படி பார்க்குறப்போ விஜய் டிவி கமல்கிட்ட வந்து இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்துறாங்க, நம்ம இந்த டார்ச்சர் டாஸ்க் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு. பட் கமல் அதுக்கப்புறம் தான் இனிமேல் என்னால் இந்த விஷயத்தை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிக் பாஸ் ஹோஸ்ட் அந்த இதை விட்டுட்டே வெளியில போயிருக்காங்க. இது வரைக்கும் ஏழு சீசனா கமல் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு, ஏன்னா கமர்ஷியலாவும் தெரியும் என்ன பேசுனா அது ரீச் ஆகும், என்ன விஷயம் பண்ணா அது ரீச் ஆகும் அப்படிங்கிறது கமலுக்கு தெளிவாகவே தெரியும். ஸோ அந்த அடிப்படையில தான் இந்த ஏழு சீசனை விஜய் டிவி கூட கலந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஒத்து போயிட்டு சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கமல் அவர்களுக்கு தெரியும், ஒரு நம்ம ஒரு இடத்த ஒர்க் பண்றோம் அப்படின்னா என்னென்ன விஷயத்தை மேட்ச் பண்ணி போகணும், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எது எது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு. பட் இப்போ அந்த லிமிட் அப்படிங்கிறது தாண்டினதுக்கு அப்புறம் கமல் வந்து இதை விட்டு வெளில போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ கமல் இந்த சீசன்ல இல்லாததுக்கு காரணம் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. ஸோ இப்போ விஜய் சேதுபதி வந்திருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதி வந்திருக்காங்க அப்படின்னா விஜய் சேதுபதி வந்து அவங்க சொல்லக்கூடிய, விஜய் டிவி சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஓகே சொல்லிட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எனக்கு காசு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹோஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் கிடையாது. பட் கமல் கூட கம்பேர் பண்றப்போ விஜய் டிவிக்கு வந்து ஈஸியா இருக்கும் ஆக்சஸ் பண்ணி பேசுறதுக்கு. கமல்கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் இதை இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஒரு சூப்பர் சீனியர் அப்படிங்கிறத தாண்டி அவர் எந்த அளவுக்கு ஒரு கலைஞர் அப்படின்னு தெரியும் விஜய் டிவிக்கு. அப்படிங்கிறப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம போயிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் பிச் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது, சொல்லிட்டே இருக்க முடியாது. பட் விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் போயிட்டு அப்ரோச் பண்ணலாம், இந்த விஷயத்தை இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு அப்ரோச் பண்ணலாம். விஜய் சேதுபதினு சொல்லலாம், இது வேணாம் இது வேணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லலாம். பட் ஓவராலா என்ன பண்ண போறாங்க இப்போ விஜய் சேதுபதியை வச்சு விஜய் டிவி அப்படிங்கிறது தான் கேள்வி. டார்ச்சர் டாஸ்க்கை கொண்டு வருவாங்களா, அதுக்கு விஜய் சேதுபதி வந்து ஒத்துப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு பக்கம் இருந்தாலும் எல்லாருக்கும் என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, கமலஹாசனோட இடத்த விஜய் சேதுபதி வந்து ரீப்ளேஸ் பண்ணிட முடியுமா? அவர் எந்த அளவுக்கு எஃபிஷியண்டா இந்த விஷயத்த பண்ணுவாரு? அவர் ஒரு விஷயம் பண்ணாரு அப்படின்னா அது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுக்கும் சரி பாக்குறவங்களுக்கும் சரி அது வந்து ஒரு நல்ல விஷயமா தெரியும். ஆனா அதை வந்து விஜய் சேதுபதி பண்ணிடுவாரா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்கு. கண்டிப்பா கமல் இடத்த ரீப்ளேஸ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதுக்காக விஜய் சேதுபதி வந்து அந்த இடத்தை வீணாக்கிடுவாரு, அந்த இடத்தை யூஸ் பண்ணிக்க மாட்டாரு அப்படின்லாம் கிடையாது. நமக்கு தெரியும் விஜய் சேதுபதியை பத்தி. இதுக்கு முன்னாடி அவர் இந்த இந்த சமூகத்தை எப்படி பார்க்கிறாரு, எப்படி அந்த இங்க வளர்ந்து வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். அப்படிங்கிறப்போ விஜய் சேதுபதி இந்த இடத்துக்கு சரியான நபர் தான். பட் அவரை வச்சு விஜய் டிவி என்ன பண்ண போறாங்க, அதுக்கு விஜய் சேதுபதி எல்லா விஷயத்துக்கும் ஒத்து போவாரா அப்படிங்கிற கேள்விதான் இருக்கு. பார்ப்போம் இந்த சீசன்ல என்ன நடக்குது, என்னென்ன புதுசா கொண்டு வராங்க அப்படின்னு பார்ப்போம். அதை விஜய் சேதுபதி எப்படி இந்த விஷயத்தை டேக்கிள் பண்ணி ஹேண்டில் பண்ணி கொண்டு போறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா பெரிய சேலஞ்ச். அந்த சேலஞ்சை விஜய் சேதுபதி இப்ப கையில எடுத்திருக்காங்க. பட் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். பிக் பாஸ் வந்து சொசைட்டிக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய டிஸ்கஸ் பண்ண வேண்டிய டாபிக், நம்ம அதுக்குள்ள போக வேணாம். பட் ஒரு விஷயம் வந்து கமர்ஷியலா பண்றாங்க, டிஆர்பிக்காக பண்றாங்க அப்படின்னா பண்ணட்டும். பட் அது வந்து ஒரு லிமிட்டுக்குள்ளேயே இருந்தது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா இங்க வந்து பிக் பாஸை ஃபாலோ பண்ணக்கூடிய குழந்தைங்கள்லேருந்து ஐம்பது அறுபது வயசுல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பிக் பாஸை ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறப்போ அதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு லிமிட்டோட இருந்தா பிரச்சனை இருக்காது. இவங்க டார்ச்சர் டாஸ்க் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொண்டு வராங்க அப்படின்னா ஒரு மிளகா பொடியை பிடிக்காதவங்க மேல தூவுற விஷயம் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு கத்துக் கொடுக்கப்பட்டது அப்படின்னா அது வந்து எதை மாதிரியான ஒரு சொசைட்டியை கிரியேட் பண்ணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த லிமிட்டோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விஷயம். கமர்ஷியலுக்காக நிறைய பிக் பாஸ் மட்டும் இல்லை, நிறைய ப்ரோக்ராம் பண்றாங்க, எல்லாத்தையும் ரசிக்கிறோம். பட் அதே மாதிரி தான் பிக் பாஸையும் ரசிக்கிறோம். ஸோ அது அந்த லிமிட்டோட இருந்தது அப்படின்னா நல்லது. நிறைய பேர் வந்து சொல்றாங்க ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து அந்த லிமிட் எல்லாம் தாண்டி போயிடுச்சு, இந்த சீசன்ல வந்து அது இன்னும் ஓவரா போயிடும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் எதுவும் நடக்காம ஒரு கமர்ஷியல் ப்ரோக்ராமா இருந்தது, ஒரு என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராமா பிக் பாஸ் இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க பிக் பாஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்ன விஷயம் பிக் பாஸ்ல வந்து உங்களுக்கு பிடிக்காம இருக்கு, எந்த விஷயம் உங்களுக்கு பிக் பாஸ்ல ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.